கோழிக்கோட்டில் ஒரு பரபரப்பான தனியார் மருத்துவமனை. அறையில் சுமியா சோர்வாக படுத்திருந்தாள். ஒரே நேரத்தில் 3 குழந்தைகளை பெற்றெடுத்த களைப்பு அவளை வல்லாതെ வாட்டியது. அறையில் குழந்தைகளின் அழுகுரல் ஒலித்தது. ஆனால் சுமியாவின் உள்ளத்தில் மகிழ்ச்சிக்கு பதிலாக பயம் சூழ்ந்திருந்தது. அவள் தன் கணவன் ஃப்ரோஸைப் பார்த்தாள். அவன் கண்களில் அன்பு இல்லை. அவன் குழந்தைகளையே உற்று பார்த்தான். அவன் முகம் உணர்ச்சியற்று மரத்துப் போயிருந்தது. ஃப்ரூ! அவள் பலவீனமாக அழைத்தாள். ஆனால் அவன் கேட்காதது போல் நின்றான். சுமியா மற்றும் ஃப்ரோஸ் இருவரும் நல்ல வெளுத்த நிறமுடையவர்கள். ஆனால் அவர்களின் 3 குழந்தைகளும் கருமையான நிறத்தில் இருந்தன. இது ஃப்ரோஸை ஆத்திரமூட்டியது. அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல், அவளின் நிலையை கூட பாராமல் அறையை விட்டு வெளியேறினான். மணி நேரங்களுக்குப் பிறகு ஃப்ரோஸ் பெரிய பைகளுடன் திரும்பி வந்தான். அவன் அவற்றை தரையில் வீசி எறிந்தான். சுமியா, என் வீட்டிற்குள் இனி நீ காலெடுத்து வைக்கக்கூடாது. இந்த குழந்தைகளின் அப்பனை கண்டுபிடித்து அவனுடன் போய் பிழைத்துக்கொள். சுமியா அதிர்ந்து போனாள். ஃப்ரோஸ், என்ன இது சொல்கிறீர்கள்? இறைவன் மீது ஆணையாக நான் உங்களை வஞ்சிக்கவில்லை. இந்த குழந்தைகள் உங்கள் குழந்தைகள்தான். அவளின் கண்ணீரை அவன் காணவில்லை. உன் பொய்களை வேறு யாரிடமாவது சொல். அவன் அறையை விட்டு வெளியேறினான். உடைந்த ஒரு மனைவியையும் 3 பச்சிளங்குழந்தைகளையும் பின்னால் விட்டு. அடுத்த கணமே சுமியாவின் தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது. ஜாயிண்ட் அக்கவுண்ட்களிலிருந்து அனைத்து பணமும் எடுக்கப்பட்டிருந்தது. அவன் எல்லாவற்றையும் திட்டமிட்டே செய்திருந்தான். உடைந்த இதயத்துடன் அவள் தன் தாய் கதீஜாவை அழைத்தாள். உம்மா, ஃப்ரோஸ் என்னை கைவிட்டு விட்டார். கதீஜா உம்மா ஒரு கணம் கூட தயங்கவில்லை. அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து மகளையும் பேரக்குழந்தைகளையும் எந்த கேள்வியும் கேட்காமல் நெஞ்சோடு அணைத்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். சுமியாவின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது. உம்மாவின் சொற்ப சேமிப்பிலும் அவளின் சிறிய வேலையிலும் அவர்கள் வாழ்க்கையை ஓட்டினார்கள். குடும்பத்தை காப்பாற்ற அவள் மிட்டாய் தெருவுக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கடையில் காசாளராக வேலைக்குச் சேர்ந்தாள். 3 குழந்தைகளை உம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு வேலைக்குச் செல்லும்போது அவள் இதயம் வலித்தது. சம்பளம் குறைவாக இருந்தது. ஆனால் அவள் போராட வேண்டியிருந்தது. ஆனாலும் ஒரு கேள்வி அவளை தொடர்ந்து துளைத்துக் கொண்டிருந்தது. ஏன் தன் குழந்தைகளுக்கு இந்த நிறம் வந்தது? அவள் ரகசியமாக ஒரு DNA பரிசோதனை செய்தாள். சில நாட்களுக்குப் பின் முடிவு வந்தது. உயிரியல் தாயின் பயோலாஜிக்கல் மதர் பரிசோதனை முடிவு பாசிட்டிவ். குழந்தைகள் அவளுடையதுதான். அவள் தன் தாயை பார்த்து கேட்டாள். உம்மா, உண்மையைச் சொல்லுங்கள். நம் குடும்ப வரலாற்றைப் பற்றி எனக்கு தெரியாத ஏதாவது இருக்கிறதா? கதீஜாவின் முகம் வெளிறியது. ஒரு ஆழமான பெருமூச்சில் அந்த தாய் உடைந்து போயிருந்தார். இறுதியில் அவர் அந்த ரகசியத்தைச் சொன்னார். மகளே, உண்மையில் நீ உன் தந்தையின் உயிரியல் மகள் அல்ல. என் திருமணத்திற்கு முன்பு நான் ஒருவரை காதலித்தேன். ஒரு ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவரை. நீ என் வயிற்றில் வளரும்போதுதான் வீட்டில் உள்ளவர்கள் என்னை கட்டாயப்படுத்தி உன் தந்தைக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த பாரம்பரியத்தின் மரபணுக்கள்தான் இப்போது உன் குழந்தைகள் மூலம் வெளிவந்திருக்கிறது.
சுமியா அதிர்ச்சியில் உறைந்தாள். தன் சொந்த அடையாளமே அவளுக்கு அந்நியமாக தோன்றியது. அதே சமயம் ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போல் அவளுக்கு தோன்றியது. உண்மையை அறிய முயற்சிக்காமல் தன்னை வஞ்சகி என்று முத்திரை குத்திய ஃப்ரோஸிடம் அவளுக்கு வெறுப்பு ஏற்பட்டது. தளர்ந்து உட்கார சுமியா தயாராக இல்லை. அவள் தன் தகுதிகளை பயன்படுத்தி கோழிக்கோடு சைபர் பார்க்கில் உள்ள ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலைக்கு விண்ணப்பித்தாள். பல இரவுகள் கண்விழித்து படித்தாள். நேர்காணலில் தேர்ச்சி பெற்று அவளுக்கு வேலை கிடைத்தது. சுமியா தன் குழந்தைகளுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டதாக அவள் நினைத்த ஒரு மாலை பொழுதில் வீட்டின் வாசலில் ஒரு கடிதம் காத்திருந்தது. அதில் இப்படி எழுதியிருந்தது: நீ தப்பித்துவிட முடியும் என்று நினைத்தாயா? அவள் ரத்தம் உறைந்து போனது. ஃப்ரோஸ். அவள் உடனடியாக காவல்துறையில் புகார் அளித்தாள். ஆனால் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தன. இரவில் வீட்டைச் சுற்றி காலடிச் சத்தம் கேட்பது போல ஒரு நிழல் அவளை பின்தொடர்வது போல் அவளுக்கு தோன்றியது. அவளது காரின் டயர்கள் யாரோ குத்தி கிழித்திருந்தார்கள். ஒரு நாள் பள்ளியில் சென்று கேட்டபோது குழந்தைகளை தூரத்திலிருந்து ஒரு அந்நியன் கவனிப்பதாக ஆசிரியர்கள் கூறினார்கள். அது ஃப்ரோஸ் தான். அவள் பயந்து போனாள். குழந்தைகளின் பாதுகாப்புதான் அவளின் மிகப்பெரிய கவலையாக இருந்தது. ஆனால் அவள் பயந்தது நடந்தது. அன்று நள்ளிரவு வீட்டின் பின் கதவை உடைத்துக் கொண்டு ஃப்ரோஸ் உள்ளே நுழைந்தான். அவன் பழைய ஃப்ரோஸாக இல்லை. தலைமுடி கலைந்து மெலிந்து போன உருவம். போதைப் பொருள் அவன் வாழ்க்கையை அரித்திருந்தது. ஆனால் கண்களில் வெறித்தனமான பழிவாங்கும் உணர்ச்சி இருந்தது. சுமியா குழந்தைகளை வாரியணைத்துக் கொண்டு அறைக்குள் நுழைந்து கதவை மூடினாள். ஃப்ரோஸ் கதவை ஓங்கி இடித்தான். சுமியா, கதவை திற. அந்த நேரத்தில் போலீஸ் சைரன் ஒலித்தது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் காவல்துறைக்கு தெரிவித்திருந்தனர். சைரன் ஒலியை கேட்டு ஃப்ரோஸ் இருட்டில் ஓடி மறைந்தான். காவல்துறை விசாரணையை தீவிரப்படுத்தியது. சில நாட்களுக்குப் பிறகு சுமியாவுக்கு ஒரு வழக்கறிஞரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. திருமதி சுமியா, ஃப்ரோஸை காவல்துறை கைது செய்துள்ளது. அவன் போதைக்கு அடிமையாகியிருந்தான். நாங்கள் அவனை ஒரு மறுவாழ்வு மையத்திற்கு மாற்றுகிறோம். அவன் உங்களுக்காக ஒரு கடிதம் தந்துள்ளான். வழக்கறிஞர் அந்த கடிதத்தை படித்தார். சுமியா, நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே இல்லை. என் கர்வமும் அறியாமையும் தான் எல்லாவற்றையும் அழித்துவிட்டன. உன்னை நம்பாததுதான் என் மிகப்பெரிய தவறு. நான் உன்னை எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன். நான் இனி ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையில் வரமாட்டேன். மகிழ்ச்சியாக வாழுங்கள், ஏனென்றால் நீ அதற்கு தகுதியானவள். அதைக் கேட்டபோது சுமியாவின் கண்கள் கலங்கின. கடந்த காலத்தின் கடைசி அத்தியாயம் அங்கே மூடப்பட்டது. சுமியா தன் குழந்தைகளுடன் ஒரு புதிய வீட்டிற்கு மாறினாள். ஒரு புதிய வாழ்க்கையை கட்டமைத்தாள். மாதங்கள் கடந்தன. அன்று அவளின் 3 குழந்தைகளின் பிறந்த நாள். வீடு சிரிப்பொலியால் நிறைந்திருந்தது. மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கும் குழந்தைகளின் மகிழ்ச்சி நிறைந்த முகங்களை பார்த்தபடி அவள் நின்றாள்.
அனைத்து நெருக்கடிகளையும் கடந்து யாருடைய உதவியும் இல்லாமல் சொந்த காலில் நின்ற ஒரு தாயின் பெருமையும் அமைதியும் அந்த முகத்தில் இருந்தது. சுமியா ஒரு பாதிக்கப்பட்டவள், விக்டிம் அல்ல. அவள் தன் சொந்த வாழ்க்கையின் நாயகி, ஹெரோயின். இதுதான் பெண்மையின் உண்மையான முகம். அவள் பழிவாங்கலை அல்ல, ஒரு புதிய தொடக்கத்தை தேர்ந்தெடுத்தாள். வாழ்க்கையின் இருண்ட தருணங்களிலும் அவள் ஒளியை கண்டறிந்தாள். ஒருபோதும் சரணடையாமல் அவள் தன் சொந்த கதையை மீண்டும் எழுதினாள். அவளின் பயணம் வேதனையின் மற்றும் மீண்டெழுதலின் சாட்சியம். சுமியா நிரூபித்தது ஒரு தாயின் அன்பால் எதையும் வெல்ல முடியும் என்று. அவள் கடந்த காலத்தின் சங்கிலிகளை உடைத்தெறிந்து சுதந்திரத்தை நோக்கி நடந்தாள். ஒவ்வொரு பெண்ணின் உள்ளத்திலும் இது போன்ற ஒரு போராளி உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அநீதிக்கு எதிராக, வஞ்சனைக்கு எதிராக போராடிய ஒரு உண்மையான பெண். அவளின் கதை இங்கே முடிவடையவில்லை, அது இனிதான் தொடங்குகிறது. அவளும் அவளின் குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இந்த உலகம் கேட்க வேண்டிய மீண்டெழுதலின் ஒரு சக்தி வாய்ந்த கதை இது. தன் வாழ்க்கையை அழித்தவர்களை மன்னிப்பதன் மூலம் அவள் பழிதீர்த்துக் கொண்டாள். அவளின் மிகப்பெரிய வெற்றி அவளின் குழந்தைகளின் சிரிப்புதான். உண்மை ஒருநாள் வெளிவரும் என்று அவள் உலகுக்குச் சொன்னாள். விதி அவளை வீழ்த்த நினைத்தபோது அவள் விதியையே மாற்றி எழுதினாள். அன்பும் மன்னிப்பும் தைரியமும் தான் அவளின் ஆயுதங்கள். சுமியாவின் இந்த கதை உடைந்து போன எல்லா பெண்களுக்கும் ஒரு உத்வேகம். அவள் வீழவில்லை, மேலும் வலிமையுடன் பறந்து எழுந்தாள். கோழிக்கோட்டின் மண்ணில் அவள் ஒரு புதிய காவியம் படைத்தாள். அவளின் வாழ்க்கை ஒரு பாடநூல், மீண்டெழுதலின் பாடநூல்.